Hello friends, welcome back KPS channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி 26ஆம் தேதி ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. ஆக்சுவலி இது ஒரு அதிபயங்கரமான நாள். அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து மாசியுடைய 14ஆம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இந்த கிழமையும் இந்த நாளும் வரக்கூடிய நாள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவன் கோவில்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அப்படி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் சிவராத்திரி வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி வர்றதுனால தான் இது ஒரு சாதாரண நாள் இல்லை என்று சொன்னேன். இந்த சிவராத்திரியில் உருவாகக்கூடிய யோகங்களால் சில கிரகங்களிடையே மாற்றங்கள் வந்து வலுவாக வருது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கமானது ஏற்படுது. அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராத்திரியிலிருந்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சிவனுடைய சாபத்தால் இதெல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சிவனுடைய ஆட்டமே இனிமே தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ சிவனுடைய ஆட்டம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிவராத்திரியில் பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிரகங்களுடைய சேர்க்கையினால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரி உருவான வரலாறும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொது பலனை வந்து வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்கார நேர்களுக்கு இந்த சிவராத்திரியிலிருந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பயங்கர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் பண விஷயத்தில் கவனமாக இல்லைங்கன்னா சேமிப்புகள் கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பாராத சவால்கள் எதிர்கொள்ள நேரிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். அப்போ தான் எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்வதிலிருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் முதல்ல வேலை, பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்க வேண்டும். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். செலவு செய்து விட்டுட்டு கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. புரிந்து நடந்துக்குங்க.
அடுத்தவர்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. முன்கோபத்தை குறைத்து கொண்டு நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் கூட கூடுதல் அக்கறை வந்து காட்டணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது பிள்ளைகள் வகையில். அப்புறம் எல்லா விஷயத்திலையுமே ஒரு பக்கம் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு கூட சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் வந்தால் கூட போடக்கூடாது. இந்த சிவராத்திரியில் சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். இந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிப்பதற்கு இந்த நாளில் சிவனை வழிபாடு செய்யுங்க. மொத்த தைரியம் உங்களிடத்துல வந்துவிடும். அது ஒன்று தான் வழி, வேறு எதுவும் உங்களுக்கு வழி கிடையாது. அதனால் அந்த ஒரு வழியை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது சிவனை வழிபாடு செய்து நல்லது நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பலன் பெறுங்க. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு பொது பலனாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இந்த சிவராத்திரியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட பொது பலன்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து உங்களுக்கு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகங்களால் நடக்கக்கூடியதும் நிறைய உங்களுக்கு சொல்லப்படுது. அதுவும் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எச்சரிக்கை சொன்னால அதெல்லாம் நினச்சி பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ கவனமாக மட்டும் இருங்க, மற்றபடி ஓகே தான். சரி வாங்க, கிரகங்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு இந்த சிவராத்திரி என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எதிலும் முதலிடம் பிடித்து முன்னேற்ற துடிக்கக்கூடிய கடகராசி நேர்களுக்கு இந்த மாசி மகா சிவராத்திரியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த சிவராத்திரி தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்தில் குருவும் இருக்கிறாங்க. இதனால் எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் உங்களுக்கு நடைபெறும். அப்புறம் செவ்வாய் வகர நிவர்த்தி அடைந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதே சமயம் அஷ்டமத்து சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அடிக்கடி உடல்நிலையில் தொல்லை உண்டாகும். உங்களுடைய தொல்லைகள் மட்டும் இல்லாமல் திடீர்னு விரயங்கள் ஏற்பட்டு திகைப்படைய செய்யும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டாலே உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த ஒரு வழிபாடை வந்து மேற்கொள்வதில் கவனம் செலுத்துங்க. இப்படி உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள்லாம் கிரக சேர்க்கையினால் இருக்குங்க. அதில் சூரியன் சனி சேர்க்கையினால் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிவராத்திரி முழுவதும் கும்ப ராசியில் சூரியனும் சனி சேர்க்கையும் ஏற்படுது. உங்கள் ராசிக்கு இதனால் தனாதிபதியான சூரியன் வந்து அஷ்டமதிபதியோடு சனியோடு சேர்றாரு.
இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயந்தான். மனபயமும் போராட்டமும் பணக்கவலையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த அதிகரிக்கக்கூடியது எல்லாமே குறைச்சிக்கிறது உங்கள் கைகளில் தான் இருக்குது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்க. அதை நீங்கள் பண்ணாவே நிறைய ப்ராப்ளங்கள் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாகாத மாதிரி பார்த்துக்குங்க. தொழிலில் பணியாளர்கள்லாம் தொல்லை கொடுப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்டலாம் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சூரியன் மற்றும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். ஸோ இந்த சிவராத்திரியில் சூரியன் சனியுடைய சேர்க்கையினால் இந்த மாதிரி கடுமையாக இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது, செவ்வாய் வகர நிவர்த்தி அடைய போகிறாரு. ஆக்சுவலி மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த சிவராத்திரியில் உங்களுக்கு வகர நிவர்த்தி ஆகுவார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த வகர நிவர்த்தி பல உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பலம் பெற மாதிரி உங்களுக்கு நேரத்தை கொடுக்கும். எல்லா வழிகள்லையும் நன்மை வந்து சேர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெற செவ்வாய் ஒரு ஊண்டுகோலாக இருப்பாங்க. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழிலில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். ஸோ செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறதுனால ஓரளவு நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ செவ்வாய் வகர நிவர்த்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ செவ்வாய் வகர நிவர்த்தியுடைய இது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கிரகங்களால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நான் இப்போ இதுவரை சொன்னல, அதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்களா, அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மகா சிவராத்திரி உருவான அந்த முக்கியமான கதையை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன கதை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறாரு. அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினம் இருக்குது. இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் இருக்குது. அவற்றில் சிலவற்றை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. தேவர்களும் அசுரர்களும் இரவா வரம் தரக்கூடிய தேவமிர்தம் பெற பாற்கடலை கடந்தனர். அப்போது அந்த பாற்கடலிருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களை கொல்லக்கூடிய ஆழக்கால விஷத்தை உலக உயிர்களை காக்கக்கூடிய பொருட்டு சிவபெருமான் அருந்தினார். அப்படி சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை இருந்து உலகை காத்த தினம் மகா சிவராத்திரி தினம். இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது திருவண்ணாமலையில்.
நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை அக்னிமலையாக இருக்க சிவபெருமான் தோற்றத்தை தான் வந்து சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுடைய தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி காண கண்டு வர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனுடைய முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வாராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனுடைய சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினம் சிவராத்திரி. இதுவுனாலேயே இந்த மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இதெல்லாம் மகா சிவராத்திரி உருவான கதைகள். இந்த சிவராத்திரி உருவான கதைகளை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் சிவராத்திரி உருவான கதைகளை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த சிவராத்திரியுடைய விஷயங்களை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.